வணக்கம், CH9 TV செய்திகள். இந்திய குடியரசு கட்சி சார்பில் பாபா சாகிப் அம்பேத்கர் அவர்களை கேவலப்படுத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மண்டல செயலாளர் இராசி தலித்குமார் தலைமை தாங்கினார். வேலூர் மாவட்ட துணைத் தலைவர் மது, மாவட்ட பொருளாளர் வெங்கடேசன், மாவட்ட இணைச் செயலாளர் சின்னப்பதாஸ், மாவட்ட இளைஞரணி செயலாளர் மணிகண்டன் முன்னிலை வகித்தனர். நகர தலைவர் ராஜ்குமார், ஒன்றிய செயலாளர் ஜெய் மகாவி சரத்குமார் உள்துறை அமைச்சர் பதவி விலக வேண்டியும் நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்க ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது.
பதவி விலகு, பதவி விலகு. அமித் ஷாவே பதவி விலகு. வெள்ளைக்காரனிடத்தில் மன்னிப்பு கேட்டு காலில் விழுந்து அடிமை கூட்டம் வந்து புரட்சியாளர் அம்பேத்கர்.
வணக்கம், CH9 TV செய்திகள்.